ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ. என்னன்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா cool suresh திடீர்னு வந்து எவிக்ட் செய்யப்பட்டார். திடீர்னு எதுக்காக சொல்கிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக எப்பயுமே சண்டே எபிசோடில் தான் வந்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு அந்த எவிக்ஷன் விஷயங்கள் நடக்கும். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க, சனிக்கிழமை அதாவது நேற்றே வந்துட்டு நம்ம cool suresh வந்து எவிக்ட் பண்ணிட்டு அது கூடவே வந்துட்டு கமல்ஹாசன் அவர்கள் ஒரு சில டைலாக்லாம் விட்டுருப்பார். ஏன் 3 முட்டை சாப்பிடக்கூடாதா, ஏன் 2 முட்டை சாப்பிடக்கூடாதா அப்படின்னு. இது வந்துட்டு அவர் எதை குறிக்கிறார் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து ட்ரிபிள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமாக இருந்தது. அப்படி தான் வந்து சேனல்லேயே வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. இதுதான் உண்மை. ஆனால் கடைசி நேரத்தில் என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒருவேளை வந்துட்டு இந்த நியூஸ் வந்து அங்கங்கே வந்து பயங்கரமாக பரவி எக்கச்சக்கமான விஷயங்கள் கான்ட்ரவர்சிலாம் வந்து வந்ததுனால மேபி அதை வந்துட்டு டிஸ்கண்டினியூ பண்ணாங்களா தெரியல. இப்போ வந்துட்டு புதுசாக ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னென்னா, விஷ்ணு வந்துட்டு வெளியே போகலை. அது மட்டும் இல்லாமல் cool suresh எடுத்து போனார் இல்லைங்களா, அதோடு அவ்வளோதான், இன்றைக்கி எவிக்ஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதுலேருந்தே நம்மளுக்கு ஈஸியாக ஃபைன் பண்ணிக்கலாம். இவங்க வந்துட்டு ஒரு பிளான் வச்சுருந்தாங்க, அந்த பிளானை செய்ய முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கு. அதனால் இவங்க வந்து கைவிட்டிருக்காங்க. அது மேபி வெளியில் இருக்கிற மக்கள் வந்துட்டு கொஞ்சம் அதிகப்படியாக அக்ரஷனை கொட்டினதுனால இருந்தாலும் சரி, இல்லைனா உள்ளுக்குள்ளேயே வந்துட்டு அவங்க வேறு ஏதாவது டிசிஷன் எடுத்துருக்கலாம். சப்போஸ் நிக்சனை வச்சு விஷ்ணு அனுப்புனா இன்னும் ப்ராப்ளம் வரும், ஏற்கனவே டிஆர்பி ரொம்ப லோவில் இருக்குது, இதனால் இன்னும் ப்ராப்ளம் வந்துருமோ அப்படின்னு நினச்சி அவங்களா எடுத்த முடிவாக இருந்தாலும் சரி, ஆக மொத்தத்தில் அந்த ஒரு முடிவு இருந்ததுக்கு உண்டான ரீசன் தான் சாட்டர்டேலேயே வந்துட்டு அவங்கள எவிக்ட் பண்ணி அனுப்புறதுக்கு காரணம். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி சண்டேல இருந்திருக்கணும், இல்லை cool suresh சண்டேல தான் வெளியே அனுப்பியிருக்கணும். ஏன்னா இது வரைக்கும் எந்த சீசன்லையுமே வந்துட்டு இந்த மாதிரி வெறும் சாட்டர்டே மட்டும் எலிமினேஷன் வச்சு சண்டே சொல்ல எலிமினேஷன் இல்லாத சரித்திரமே கிடையாது. அப்படின்னு இருக்கும்போது இது கிளியர் கட்டாக தெரியுது, லாஸ்ட் மினிட்ல அவங்க பின்வாங்கின விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக பண்ணிட்டாங்க. பயந்தோ இல்லை சுதாரிச்சோ ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்திருக்குன்றதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. ஸோ இதுதான் அப்டேட். இந்த வாரம் cool suresh, அதுக்கப்புறம் மிட்வீக்கில் நடந்த Ananya, அவங்க 2 பேர் மட்டும் தான் போயிருக்காங்க. இனி இதுக்கப்புறம் NIXEN வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இதுக்கப்புறம் அவர் நாமினேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா புள்ளி கேங் ஃபுல்லாக இந்த பக்கம் அட்டாக்கிங் போல இருப்பாங்க, அந்த பக்கம் ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு டபுள் we Vichithra, அதுக்கப்புறம் விக்ரம், இவங்க தான் வந்துட்டு மேக்ஸிமம் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். ஸோ அதனால NIXEN வந்து தப்பிச்சுட்டு வந்துட்டு இருப்பார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. எதுக்காக சனிக்கிழமையே வந்து cool suresh அனுப்புனாங்க, என்ன காரணமாக இருக்கும்? மறக்காம சொல்லுங்க. பாய் நண்பர்களே.